நண்பர்கள் அனைவருக்கும் வாஸ்துராஜாவின் வணக்கம். நண்பர்களே, நாம் பல வீடியோக்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் பல விஷயங்கள் அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் நாம் எளிதாக பின்பற்றக்கூடிய வகையில் அமைந்த ஒரு டிப்ஸாக இது இருக்கும். அதன் மூலம் நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது வாஸ்துவின் செம்பருத்தி செடியின் முக்கிய பங்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது செம்பருத்தி செடிக்கு வாஸ்து தோஷ பரிகார சக்தி உள்ளது. வாஸ்துப்படி செம்பருத்தி பூக்களை வீட்டில் வைப்பதால் கிடைக்கும் நன்மைகள். செம்பருத்தி பூக்களை வீட்டில் நடுவது மிகவும் நன்மை பயக்கும். தைரியத்தின் சின்னம் அது. சிவப்பு நிறம். அத்தகைய சூழ்நிலையில் அதன் செடியை வீட்டில் நடுவதன் மூலம் நேர்மறை ஆற்றல் தொடர்பு இருக்கும். செம்பருத்தி ஒருவரின் உற்சாகத்தை உயர்த்துவதற்கும் உங்கள் வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதற்கும் ஏற்றது. இதன் வீட்டில் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைப்பது மிகவும் நன்மை தரும். மேலும் செம்பருத்தி செடியில் பல மருத்துவ குணங்கள் உள்ளது. அது என்ன என்பதை பார்ப்போம். மருத்துவ குணமும் உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மையும் கொடுக்கிறது. மருத்துவ மதிப்பை பார்ப்போம். பசியின்மை, சளி, இதயம் மற்றும் நரம்பு நோய்கள், சுவாச குழாய் வலி மற்றும் வீக்கம், வயிற்றில் எரிச்சல் மற்றும் சுழற்சி கோளாறுகள் ஆகியவற்றுக்கு செம்பருத்தி பயன்படுத்தப்படுகிறது. சளியை கரைப்பதற்கு ஒரு மென்மையான மலமிளக்கியாக மற்றும் சிறுநீர் வெளியேற்றத்தை அதிகரிக்க ஒரு டையூட்ரியாக செயல்படுகிறது. செம்பருத்தி தேநீர் பொருட்களை குளிர்விக்கவும் பிட்டாவை அதை பித்தம் சமநிலைப்படுத்தவும் உதவுகிறது. நீங்கள் முடி உதிர்வை சந்தித்தால் செம்பருத்தி பூக்கள் முடி உதிர்தலை நிறுத்த சிறந்த மருந்தாகும். மேலும் செம்பருத்தி செடியின் பூக்கள் மற்றும் இலைகள் இரண்டும் முடி பிரச்சனைகளுக்கு சிகிச்சையாக பயன்படுகிறது. பூக்கள் மற்றும் இலைகள் பாரம்பரிய புற்றுநோய் மற்றும் பித்தப்பை தாக்குதல்கள், இரத்த அழுத்தத்தை குறைத்தல், வறட்டு இருமலை போக்க மற்றும் மேற்பூச்சு தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுகின்றன. ஒளிவண்ண மலர்கள் கொண்ட ஒரு செடி பூக்களை பச்சையாக சாப்பிடலாம் மற்றும் அவை பெரும்பாலும் சாலட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சாலடுகள், தேநீர் மற்றும் பிற சமையல் தயாரிப்புகளில் பயன்படுத்தப்படுகின்றன. மருத்துவ பயன்பாட்டை பொறுத்தவரை செம்பருத்தி அதன் சாத்தியமான ஆரோக்கிய நலன்களுக்காக அறியப்படுகிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பது இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. இத்தகைய செம்பருத்தி உங்கள் வீட்டில் இருப்பது மிகவும் நன்மை பயக்கும். நன்றி நண்பர்களே.